வணக்கம். Black and white hot tea நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஹாட் டீ டாபிக் எதுன்னா, அந்தரத்தில் அன்புமணி, amitsha சொன்ன ஷாக் பதில், எடப்பாடி பழனிசாமி கொடுத்த சைலண்ட் பதில். ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். உண்மையிலே ஹாட் டீ தான் அது. அதாவது இந்த ஆண்டு ஜூலை மாதம் 6 ராஜ்யசபா எம்பிகளுடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. இந்த 6 புதிய ராஜ்யசபா எம்பிக்கள் யார் என்பதுதான் ஒரு பரபரப்பான செய்தி. ஏங்க, இன்னும் ஜூலை மாதத்துக்கு 4-5 மாதம் இருக்குது, இப்போவே வந்து நீங்கள் பரபரப்புனா எப்படி அப்படின்னு சொல்லலாம். ஜூன் மாதம் தேர்தல் நடக்கப் போகிறது. இன்றைக்கி தினமலர் நாளிதழில் தலைப்புச் செய்தியாக தான் முதல் பக்கத்தில் கூட்டணியில் குழப்பம் அப்படின்னு தலைப்பு போட்டாங்க. அது இன்றைக்கி செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, அது இன்னொரு சுவாரஸ்யமான 2 சம்பவம் நடந்திருக்கு. அதனால தான் இந்த பரபரப்பு செய்தின்னு சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 6 ராஜ்யசபா எம்பிக்கள் யார் யாருன்னு முதல்ல உங்களுக்கு பட்டியல் சொல்கிறேன். திமுகவில் 4 பேர் இருக்காங்க. மூத்த வழக்கறிஞர் wilson, அடுத்து புதுக்கோட்டை abhdulla, மூன்றாவது தொமுச தொழிற்சங்கவாதி shanmugam, நான்காவது மதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற vaiko. இந்த 4 பேரும் திமுகவுடைய எம்பிக்களாக இருக்கிறார்கள். அதிமுகவில் 2 பேர் எம்பிக்களாக இருக்காங்க. ஒருத்தர் அதிமுகவுடைய சொந்த கட்சியை சேர்ந்த மேட்டூர் chadrasekaran, அவர் எம்பியாக இருக்கார். இன்னொருத்தர் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக ஒரு பதவி கொடுத்து அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட anbumaniramdoss. இந்த 2 பேரும் அதிமுகவில் எம்பி ஆனவங்க, மீதி 4 பேர் திமுக. இந்த 6 பேருடைய பதவிக்காலம் முடிவடைவதால் இந்த பதவிக்கு யார் வரப்போகிறார்கள் என்பதுதான் ஒரு பிரதானமான செய்தி. இதில் திமுகவுக்கு வந்து பிரச்சனை இல்லை, 4 எம்பி கிடைச்சிருவாங்க. அதில் வில்சனுக்கும் புதுக்கோட்டை அப்துல்லாவுக்கும் மீண்டும் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. மீதம் இருக்கிற 2 பதவி, ஒன்று vaiko அவர்களது. வைகோக்கு இந்த முறை ராஜ்யசபா இல்லை என்று சொல்கிறார்கள். அந்த பதவி தான் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமல் அவர்களுக்கு கொடுக்க போகிறார்கள். கமலுக்கு வந்து போன முறை எம்பி தேர்தல் 2024 அந்த எம்பி தேர்தலில் தென் சென்னை தொகுதியை கேட்டார். தென் சென்னை கொடுக்க முடியாது என்பதற்காக ஒரு ராஜ்யசபா பதவி கொடுத்து விடுவோம்னு சொல்லி பிரச்சாரத்துக்கு மட்டும் பயன்படுத்தப்பட்டார். எனவே அவருக்கு கமலுக்கு கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும், வேறு வழி இல்லை. இன்னொரு பதவி இருக்குது, அது வந்து யார் சாய்ஸ் தெரில, அது யாருக்கு கிடைக்க போகிறது என்பதும் ஒரு சர்ப்ரைஸாக வைத்திருக்கிறார்கள் திமுகவில். இப்போ அதிமுகவில் 2 பேருக்கு எம்பி பதவி கிடைக்கணும். ஆனால் என்ன சிக்கல்னா, அதிமுகவில் மொத்தம் 66 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள் அதிமுகவுக்காக. மீதம் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 5 எம்எல்ஏக்கள், பாஜகவுக்கு 4 எம்எல்ஏக்கள். இந்த அதிமுகவில் 66 பேரில் 4 பேர் பிரிந்திருக்கிறார்கள். 62 பேர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அதிமுகவில் அப்படி இன்டாக்டாக இருக்கிறாங்க. இந்த 4 பேர் யாருன்னா OPS, Vaidiyalingam, manojpandian, இன்னொருத்தர் iyaapan. இந்த iyaapan ஐ தவிர 3 பேரை அதிமுக கட்சியில் நீக்கி விட்டிருக்கிறது. ஸோ இந்த 4 பேர், இந்த iyaapan வந்து OPS ஆதரவாளர். இந்த 4 பேர் அதிமுகவுடைய சார்பில் நிறுத்தப்படுகிற இரண்டாம் வேட்பாளருக்கு ஓட்டு போடுகிறார் தெரியாது. அப்போ அதிமுகவுக்கு நிச்சயமாக ஒரு ராஜ்யசபா கிடைத்துவிடும். காரணம், 34 ஓட்டுகள் இருந்தால்தான் ஒரு எம்பி. இன்னொரு 34 ஓட்டுகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 ஓட்டுகள் அதிமுக குறைகிறது. சரி, 6 ஓட்டுகள் குறைகிற பட்சத்தில் இன்னொரு வேட்பாளரை அதிமுக நிறுத்தி எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்றது ஒரு கேள்வி. இது என்ன விஷயம்னா, தேமுதிக கூட்டணிக்கு வந்தபோது தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யும்போது ராஜ்யசபா பதவி என்று ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு விட்டது. எனவே தேமுதிகவுக்கு ஒரு எம்பி அதிமுக கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அது தங்களுக்கு உறுதியான 34 இடங்கள் அந்த இடத்தை தேமுதிகவுக்கு கொடுக்குமா, அல்லது ஒரு 6 ஓட்டுகள் குறைவாக இருக்கிறது அந்த இடத்துக்கு நீங்கள் நிற்க வைத்து தேர்தலில் வர வைத்து அதில் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக ஓட்டு போட வைக்க ஏதாவது ரகசிய பேரம் நடக்குமான்னு தெரியல. ஆனால் அதிமுகவுக்கு ஒரு எம்பி உறுதின்ற போது முதல்ல கூட்டணி கட்சிக்கான தேமுதிகவுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எம்பி அதிமுக எடுத்துக்கும், இன்னொரு எம்பி நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்டையும் பாஜக கிட்டையும் கேட்டு ஒரு முறை நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேன்வாஸ் பண்ணுவாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் பதவி தான் போகுது. அவருக்கு கொடுக்காம சீட்டு அவர் ராஜ்யசபா பதவி எதிர்பார்ப்பாரு. 2019 அதிமுக தான் அந்த ராஜ்யசபா பதவி அன்புமணிக்கு கொடுத்தது. அப்படி என்றால் அந்த பதவிக்கு தன்னை நிறுத்தாமல் வேறு ஒருவரை நிறுத்தி, அதுவும் தேமுதிக வேட்பாளர் நிறுத்தி ஓட்டு போடணும்னு சொன்னால் 5 வேட்பாளர் ஓட்டு போட்டால் எப்படி இருக்கும்? கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயமாக தான் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த இடத்தில் இன்னொரு வேட்பாளரை நிறுத்தும் போது வருகிற சிக்கலை விட டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான் சிக்கல். காரணம், அவர் வந்து இந்த பதவி அதிகமாக எதிர்பார்க்கிறார். 2021 கூட்டணிக்கு நியாயமாக பாட்டாளி மக்கள் கட்சி வந்திருக்க வேண்டும். காரணம், 2019 அதிமுக கொடுத்த ராஜ்யசபா எம்பி தான் அன்புமணி ராமதாஸ் வைத்திருக்கிறார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக ஏமாற்றி விட்டது, பாஜகவோட கூட்டணி போயிடுச்சு. சரி, இந்த முறை வெளிமாநிலத்திலிருந்து பாஜக அன்புமணி ராமதாஸ் கொடுக்குமா என்றால் அதற்காக ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது. சமீபத்தில் பாஜகவுடைய மூத்த தலைவர் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்களை பார்ப்பதற்கு டாக்டர் அன்புமணி ramdoss தரப்பில் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்கப்பட்டது. ஒரு 10 நாட்களாக அந்த அப்பாயின்மெண்ட் கேட்டும் amitsha அவர்கள் கொடுக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அது ஒரு பெரிய ஷாக்கில் இருக்கார். ராஜ்யசபா பதவிக்காகத்தான் அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்கன்னு amitsha தெரிந்துக்கிட்டு அது ஏன் கொடுக்கல என்பதற்கு ஒரு நூறு விளக்கம் இருக்குது. என்னென்னா, பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை என்ன சொல்கிறார் என்றால், இந்த முறை எம்பி கொடுத்துட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி போய்விட்டால் நம்முடன் யாருமே இருக்க முடியாது. இப்போ பாஜகவுடனுடைய 2026 அலைன்ஸில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால்தான் கொஞ்சமாவது மதிப்பு இருக்கும். வேறு எந்த கட்சியுமே இல்லாத நிலையில் பாஜக எப்படி ஒரு அணி அமைக்கும் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. எனவே ஒரு புதிய அக்ரிமெண்ட் போட்டு அந்த அக்ரிமெண்ட்ல அன்புமணி ramdoss கையெழுத்து போட்டு இந்த முறை எம்பி பதவி கொடுத்தால் 2026 உங்களுடன் தான் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணிக்கு வருவேன் என்று ஒரு ஒப்பந்தம் போட முடியுமானா ரொம்ப சிக்கல். காரணம், நீங்கள் அக்ரிமெண்ட் போடாமல் எம்பி பதவி கொடுத்துட்டு டாக்டர் ramdoss ஒரு பொதுக்குழு செயற்குழு கூட்டம் கூட்டி யாருடன் கூட்டணி வைக்கலாம் என்று 2026 பிப்ரவரியில் ஒரு கூட்டம் போடுறாருன்னு வச்சுங்க. அந்த கூட்டத்தில் நம்ம அதிமுகவுடன் போகலாம் என்று தொண்டர்கள் கரகோஷம் எழுப்பி இல்லை ஓட்டுச்சீட்டு போட்டாங்கன்னா பாஜக கேட்டி விட்டுட்டு அதிமுக போயிடுவாங்க. எனவே அந்த பயம் அண்ணாமலைக்கு இருக்கிறது. இந்த விவகாரத்தில் என்ன முடிவு ramdoss எடுப்பார்னு தெரியாது. இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா, பாஜகவும் எம்பி கொடுக்காம அதிமுகவும் எம்பி கொடுக்காம ஓட்டு மட்டும் போடுங்கன்னா கொஞ்சம் நெருடலான விஷயம். இப்போ சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியோட முக்கியமான தலைவர் GK மணி அவருடைய குடும்ப திருமண விழா அழைப்பதை எடுத்துக்கொண்டு அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி போய் பார்த்திருக்கார். சமீபத்தில் ஒரு வாரத்துக்குள்ள பார்த்துருக்கார். அழைப்பதெல்லாம் கொடுத்துட்டு கல்யாணத்துக்கு நீங்கள் வரணும், என் பேரன் கல்யாணம்னு சொல்லிட்டு அப்படியே இந்த சின்னையாவுக்கு ராஜ்யசபா பதவின்னு அப்படியே லைட்டாக இழுத்துருக்கார். உடனே எடப்பாடி புரிஞ்சுக்கிட்டு, நேரம் இருக்குங்க, காலம் இருக்குங்க, பொறுமையாக பேசலாமுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். ஸோ ஜூன் மாதம் இந்த தேர்தல் என்று வந்தால் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதை விட இதில் வந்து தட்டி கழிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி காத்திருக்கிறார். காரணம், ரெண்டே ரெண்டு எம்பி, அதுலேயும் 6 ஓட்டு குறையுது. தங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கப்பட்ட 34 ஓட்டுக்கு இருக்கிற எம்பியை தேமுதிக கொடுத்து விட்டு அதிமுக தேர்தலை சந்திக்குமா, அல்லது தாங்கள் 34 ஓட்டு போட்டு எம்பி எடுத்துக்கொண்டு மீதம் இருக்கிற 6 ஓட்டுகள் இருக்கிற எம்பி பதவிக்கு தேமுதிக நிறுத்திவிட்டு தேர்தலை சந்திக்க சொல்வதா என்ற பெரிய குழப்பம் இருக்கிறது. ஒரு எம்பி தான் அதிமுகவுக்கு நிச்சயம், இன்னொரு எம்பி கஷ்டம். இந்த நிலையில் அன்புமணி ராமதாஸுக்கு கொடுப்பார்களா அல்லது தேமுதிக தலைவர் premalatha சொல்கிற அவரது தம்பி அல்லது அவர் மகன் யாருக்கு எம்பி கொடுக்க போகிறார்கள் தெரியவில்லை. ரொம்ப சிக்கலான ஒரு காலகட்டத்தில் அதிமுக இருக்கிறது. இதில் என்னன்னா, இரண்டாவது வேட்பாளரை அதிமுக நிறுத்தி நீங்கள் ஓட்டு போடுங்கள் என்று பாஜகவுக்கு கேன்வஸ் செய்தாலும் அது பிரச்சனை வரும். ஏன்னா பாஜக ஓட்டு போட்டு அதிமுகவுடைய இரண்டாவது எம்பி வெற்றி பெற்றார், அப்போ அதிமுக பாஜக ரகசிய ஒப்பந்தம், ரகசிய கூட்டணி என்றெல்லாம் பேச்சு வரும். இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் ஓட்டு போடுங்க, ஒரு ஓட்டு அட்ஜஸ்ட் பண்ணலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொடுக்காம வேற ஒருத்தர் கொடுத்தீங்கன்னா சிக்கல் வரும். ஏகப்பட்ட இடியாப்ப சிக்கலில் அதிமுக சிக்கி இருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம்.